எந்த தண்ணிக்குள்ள மீன் இல்லையோ, ஒரு குட்டை மாதிரி இருக்கிற இடத்துல அங்கே கண்டிப்பாக மலைப்பாம்பு இருக்கும்.
ம். ம்.
சரி, மலைப்பாம்பு இருக்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, சாக் பீஸ் மாதிரி இதை தண்டி அதனுடைய மலம் மேலே மிதக்கும்.
ம்.
அப்படி ஒரு முறை நாங்கள் கடந்து வருகிற போது, இது நான் சொல்கிறது வந்து சிக்கரசம்பாளையம் வனப்பகுதின்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய மலை, அந்த மலை வந்து கீழே வந்து ஒரு குட்டை மாதிரி இருக்குது.
ம்.
அவர் சொன்னார், அப்பா கொஞ்சம் மேலே ஏறி அல்லையில் வாங்கப்பா அப்படின்னாரு. அல்லைன்னா அந்த சருகல்ல அல்லை, அந்த அல்லையில் இப்படி வர்றோம்.
ம்.
எல்லோரும் சுமையோடு வரும்போது எனக்கு பாறை வந்து கால் வைக்கும்போது செருப்போடு வலிக்கிட்டு தண்ணிக்குள்ளே விழும்.
ஓ.
ஆனால் அதுக்குள்ள வந்து மலைப்பாம்பு கிடக்கு.
ம்.
டப்புன்னு தூக்கிட்டார் என்னை. நான் அந்த முதுகில் வந்து ஒரு மூட்டை வச்சுருக்கோம்.
ம்.
அந்த மூட்டையை டப்புன்னு தூக்கிட்டார் என்னை.
ம். ம். ம்.
என்ன பண்ணி இப்படி பண்ணுறா கிடக்கு, நேரம் லாவி இருக்கும் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
சட்டு நேரத்தில் பார்த்தா அப்படி தூக்குறேன், என் சட்டை பேண்ட் எல்லாமே ஈரமாயிடுச்சு.
எல்லாமே நனைஞ்சிருச்சு. ம்.
பார்த்தா அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல, அப்படி வந்து தலை நீட்டுது.
ம். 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 ம்.
பார்த்தியா என்ன திமிரு அவனுக்கு அப்படின்னாரு.
ம்.
எனக்கு காலுகையே நடுக்கான்.
அப்படியே நடுங்கிட்டீங்க.
அதுக்கப்புறம் என்னை ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறம் அதை கடந்து போனோம்.